அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி இருபது அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஒரு நானூற்றி எண்பது அடி மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு ஒன்றே இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி, மூன்று ஹெச்பிக்கான solar water pump system Vellore மாவட்டத்தில் இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தோட்டம் தான். இந்த தோட்டத்துக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மோனிஷ் பாபு அப்படின்ற வாடிக்கையாளருக்காக அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வேலூர் மாவட்டத்தில் அணைக்கட்டு தாலுகா ஒடியாத்தூர் அருகாமையில் இருக்கக்கூடிய ராஜபுரம் அப்படின்றதான கிராமத்தில் தான் அமைச்சு கொடுத்துருக்கோம். பேனல் பார்த்திங்கன்னா நல்ல ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட உயரமாக அமைச்சு கொடுத்துருக்கோம். த்ரீ ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் இந்த இடத்துல த்ரீ பாயிண்ட் த்ரீ கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம். இந்த போர்வெலுக்கு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நானூற்றி எண்பது அடிக்கு ஆசீர்வாத் பைப்பு, ஃபோர் ஸ்கொயர் எம்எம் கேபிள், அதே மாதிரி ரோப்பு, இந்த போர்வெல் ஃபிட்டிங்ஸ்க்கான இந்த போர்வெல் பெண்டு, மூடி, கிளாம்பு, ஏர் வால்வு, என்ஆர்வி எல்லாமே இந்த இடத்துல ஏ டு செட் ஒரு கம்ப்ளீட் இன்ஸ்டாலேஷனே நம்ம ஸ்கோப்லேயே பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டாருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தமிழ்நாடு முழுக்க விவசாய இடத்துல சோலார் அமைச்சு கொடுக்குறோம். உங்களோட விவசாய இடத்துல போர்வெல் ஆயிரம் அடி ஆழம் இருந்தால் கூட நம்ம சோலாரில் தண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போர்வெல் பாயிண்ட் இருக்கிற இடத்துல இருந்துட்டு சோலார் பேனல் அமைச்சிருக்கிறதான இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது அடி இருக்கும். ஸோ ஓப்பன் பிளேஸாக இருக்கிற இந்த திறந்த வெளியான இந்த இடத்துல தான் நம்ம சோலார் பேனல் அமைச்சு இந்த ப்ராஜெக்டை ஃபுல்ஃபில்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் விவசாய நிலத்துலையும் இது போல் சோலார் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்தோட கஸ்டமர் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த தகவலாக சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
வணக்கம், என் பேர் மோனிஷ் பாபு. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா ஒதித்தூர் பஞ்சாயத்து ரஜாபுரம் என்ற கிராமத்துலேருந்து இந்த சோலார் இன்ஸ்டாலேஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. நான் கேடெக்கை வந்து பார்த்தது வந்து இந்த ஃபேஸ்புக்கோட ரீல்ஸில் இப்போ நான் ரொம்ப நாளாக வேறு வேறு சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு கேடெக்கோட ரீல்ஸ் வந்துச்சு. அவங்கள வச்சு நான் காண்டாக்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்களோட வேறு வேறு இன்ஸ்டாலேஷன்ஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து சஜஷன்ஸ் எல்லாம் செக் பண்ணி ரிவ்யூஸ் எல்லாம் செக் பண்ணி அதுக்கப்புறமா தான் நான் ப்ரொசீட் பண்ணேன். நான் இப்போது எங்கள் போரில் வந்து இப்போது நானூற்றி எண்பது அடிக்கு பிளான் கொட்டேஷன் கொடுத்தாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்ஸ்டாலேஷனில் யூஸ் பண்ண மெட்டீரியல்ஸ் ஆகட்டும், இவங்க வந்து ஒர்க் பண்ணி இவங்களோட கம்யூனிகேஷன் ஆகட்டும், என்னென்ன இருக்குதோ எல்லாம் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணதில் நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். Thanks KayTech team. இவங்க யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நான் பேசிக்கலாக நான் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். ஸோ அதனால் என்னால் ட்ரஸ்ட்வர்த்தியாக சொல்ல முடியும் இவங்க நல்ல மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இதை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கங்க அப்படின்றது என்னோடய சஜஷன். எல்லா விவசாயிகளும் சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணுங்கள், கரண்ட்டை சேவ் பண்ணுங்கள், நேச்சுரலாக ஜென்ரேட் ஆகிற கரண்ட்டை யூஸ் பண்ணி அக்ரிகல்ச்சர் பண்ணுங்கள். Thank you.